ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். எந்த அளவுக்கு நெருங்குறியோ சுகபிரம்ம தேவா, அகத்தீஸ்வரா, நந்தீசா, நீங்கள்லாம் பெரியவங்க, நான் பாவிதான், இன்னும் தடுமாடிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் சாந்திமே வடிவான மக்கள், எதை வேணாலும் செய்வீர்கள். இந்த பாவி, இந்த எத்தனையோ பாவிகள் உன் திருவருள் கடாட்சத்தால் சித்தி பெற்றிருக்கிறான். என்னையும் அந்த அந்த நான் பாவியில் தான், எனக்கும் அருள் செய்ய வேண்டும். உனக்கு ஒரு பெரிய சின்ன பெரிய விஷயம் இல்லை. போகிற போக்கில் உன் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும். ஆமாம், நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை தான், ஆமாம் நியாயம்தான், ஆமாம் எத்தனையோ பாவிகள் அப்பா உன் ஆசை பெற்றிருக்கிறான். ஏதோ நானும் தான் பாவி, எனக்கும் ஒரு அருள் செய்யப்பா. நான் என்ன அவ்வளோ கூடிய பாவியா? உன் ஆசி பெற்ற மக்கள் எத்தனை பேருக்கு இன்னைக்கு தலைநிமிர்ந்து வாழுகிறான். உன் ஆசி பெற்ற மக்கள் எத்தனை பேர் ஞானியாக இருக்கிறான். உன் ஆசி பெற்ற மக்கள் பாவத்தெல்லாம் பொடியாக்கி விட்டான். உன் ஆசி பெற்ற மக்கள் காமத்தை பொடியாக்கி விட்டான். உன் ஆசி பெற்ற மக்கள் கொனைக்கடெல்லாம் தூள் பிடித்து விட்டான். உன் ஆசி பெற்ற மக்கள் இணைத்தையெல்லாம் செய்கிறான். உன் ஆசி பெற்ற மக்கள் மரணமெல்லாம் பெருவாழ் பெற்றிருக்கிறான். ஏனோ என்பால் கருணை காட்டாது இருக்கிறாய், எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்பதற்கு அதுதான் வெண்தூகில் தர்றோம். இந்த நான் வந்து நான் கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி பல லட்சம் வருஷம் பூஜை செய்திருக்கேன். அது என்னையா பல லட்சம் வருஷம்னா இவ்வளோ ஞானிகளை வணங்கியிருக்க நல்லவா? ஒரு மகான் சித்தி பெறுவதற்கு 27,000 ஆண்டு பூஜை செய்யணும். அவன் தவம் செஞ்சிருக்கணும். அவனை பூஜை செய்கிறான். பூஜை செஞ்சால் அந்த 27,000 ஆண்டு நான் தவம் செய்ததுக்கு ஒப்பானது. அப்படி நான் இப்போ பல லட்சம் ஆண்டுகள் பூஜை செய்திருக்கிறோம். அப்போ பூஜை செய்து நான் கூப்பிய கரங்கள் கூப்பியிருக்க கை கூப்பிய எத்தனை முறை நான் கூப்பி வணங்கினேன்னு எனக்கு தெரியாது. எத்தனை முறை நாவால் சொல்லியிருக்கேன் என்று எனக்கு தெரியாது. இப்படியெல்லாம் ஆசானை வணங்கியிருக்கிறோம்.